பாரம்பரிய முறையில் நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி 1/2 கிலோ நாட்டுக்கோழி கடையில் வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மண் சட்டி வச்சு கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, பிரியாணி இலை, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். அப்புறமா தக்காளி, ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி தான் நான் நாட்டுக்கோழி குழம்புக்கு 1/2 கிலோ கறிக்கு போடுவேன். அப்புறமா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு குழம்புக்கு தேவையான உப்பு, மிளகாய் தூள், நாட்டுக்கோழி மசாலா கடைகளில் கிடைக்கும், அதை கொஞ்சம் வாங்கி மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கறி எடுத்து போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். மசாலா எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகுற அளவுக்கு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். ஆஃப் லெமன் எடுத்து அதுக்கு மேலே நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாம். புழிஞ்சிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கணும். நான் வந்து காய்கறியே இப்போ போட்டு வதக்க மாட்டேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா காய்கறியை வந்து வதக்க மாட்டாங்க. இதுக்கு வந்து முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கும் போடுவாங்க நாட்டுக்கோழி குழம்புக்கு. நல்லா ஒரு கொதி கொதித்த உடனே அதுக்கப்புறமா முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கும் கட் பண்ணி வச்சுருக்கிறத எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கும் நல்லா வெந்து வரணும். அதனால் ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டுட்டு அப்படியே விட்டுடலாம். இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். ஓப்பன் பண்ணியே விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சைடில் பார்த்தீங்கன்னா காடை முட்டை வெந்துட்டுருக்கு. காடை முட்டை என்னோடய பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இன்றைக்கி சைட் டிஷ்க்கு காடை முட்டை தான் கொடுக்க போகிறேன். ஃபைனலாக அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மிளகுத்தூள் ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை போட்டு நிறுத்திக்கலாம். குழம்பு ரெடி. காடை முட்டையும் வெந்திருக்கு. காடை முட்டையும் உரித்து இந்த குழம்புலேயே நான் சேர்த்துக்க போகிறேன். அடுப்பு ஆஃப் பண்ணாலுமே இது வந்து கொதிச்சுட்டு தான் இருக்கும். அதுதான் மண் சட்டியோட ஸ்பெஷல். கறிலாம் நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம போட்ட காய்கறி கறி எல்லாமே சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. காடை முட்டையை உரித்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தட்டில் சாதம் வச்சுக்கலாம். நம்ம செஞ்ச பாரம்பரியமான நாட்டுக்கோழி குழம்பு, காடை முட்டையும் பாப்பாவுக்கு ஊட்ட போகிறேன். பாப்பா சாப்பிட்டுட்டு ரிவ்யூ சொல்லுவாங்க அவங்களுக்கு. அவங்க அப்பா தான் ஊட்டுறாங்க. சூப்பர் சூப்பர்மா, வெரி வெரி டேஸ்டியாக இருக்குமா அப்படின்னு சொன்னால்.
சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye guys.